அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாலிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உ சாலிஸ். நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் மூன்றாம் பாகத்தை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இது அரபி இலக்கணத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு அழகிய புத்தகமாகும். இதில் நம்மளுக்கு அம்சிலா, உதாரணங்கள், ஆய்வு, காய்தா, சட்டங்கள், இதனுடைய தனித்துவமான பயிற்சிகள் என பல விஷயங்கள் நம்மளுக்கு தொல்கு- தருகிறார்கள். அதை தொடர்ந்து காண்போம், வாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், இந்த சேவைகளை செவ்வன செய்து வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக அதிகமாக துஆ செய்யுங்கள். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். நீங்களும் இந்த சேவையில் ஒன்று சேருவதற்காக இங்கே கியூஆர் ஸ்கேன் கொடுக்கப்பட்டுள்ளது, இங்கே அக்கவுண்ட் டீடைல்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆகவே உங்களையும் இந்த தீன் சேவையில் இணைத்துக் கொள்ளுங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். அல்ஹம்துலில்லாஹ். அத்தஸ்கீரு அல் கிஸ்மு சானி, தஸ்கீர் என்ற பொது தலைப்பின் கீழ் இரண்டாம் பாகத்தை நாம் காண இருக்கின்றோம். முதல் பாகம், அதாவது தஸ்கீர் என்ற தலைப்பில் இதுக்கு முன்னாடி கிஸ்முல் அவ்வல் கண்டோம் முதல் பகுதியை. முதல் பகுதியில் நான்கு தலைப்புகள் என ஒரு நீண்ட பாடத்தை பார்த்து முடித்து விட்டோம். தஸ்கீர் என்றால் என்ன, அதோடைய சீராக்கள் மூணு எழுத்துக்கு என்ன, நான்கு எழுத்துக்கு என்ன, அதே போல் தனிசுடைய தா நான்காவது வந்தால் மக்சூருடைய தனிசுடைய அலிஃப், மம்தூதுடைய தனிசுடைய அலிஃப், இதுவெல்லாம் வந்தால் என்ன செய்ய வேண்டும், அலிஃபுன் ஜாயிதாவாக வந்தால் என்ன செய்ய வேண்டும், அதே போல் அஃஆல் வசனில் வந்தால் என்ன செய்ய வேண்டும், அதே போல நான்கு எழுத்துக்கு எப்பொழுது வரும் என ஒரு நீண்ட பெரும் பாதை. அதே போல இல்லத்துடைய எழுத்து வந்தால் அதுக்கு தஸ்கீர் என்ன செய்ய வேண்டும், தஸ்கீரில் அதோடைய அசலின் பக்கம் திருப்பும் என ஒரு பெரும் பாடத்தை நாம் முடித்து விட்டோம். இன்னும் முடியவில்லை, இன்னும் தொடர்ச்சியாக இரண்டாவது பகுதியை இன்று கண்ட காண இருக்கின்றோம். இதிலேயும் ஒரு நாலு பகுதி இருக்கின்றன. நாலு பகுதியை என்ன செய்வோம், தொடர்ந்து காண்போம். இதையும் முழுமையாக முடிப்போம். தஸ்கீரை பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தை நாம் கா புரிந்து கொள்வோம் இதன் மூலம். வாருங்கள். அல் கிஸ்முல் அவ்வலின் முதல் பாடம் தஸ்கீரில் கிஸ்மு சானியில் முதல் பாடம். சரியா? இரண்டாம் பகுதியின் முதல் பாடம் கவனியுங்கள். அல் முஅன்னசு சுலாசியு, மூன்றெழுத்தை சார்ந்த பெண்பால் ஒரு வார்த்தை, பெண்பாலை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை, மூன்றெழுத்து பெண்பாலை குறிக்கக்கூடிய வார்த்தை. இதற்கு எப்படி தஸ்கீர் எடுக்க வேண்டும் என்றுதான் இன்றைய பாடத்தில் நாம் காண இருக்கின்றோம். இப்ப பாருங்க, அல் அம்சிலத்து உதாரணங்கள். இது ஒரு சிறிய பாடம் தான். இன்று ரெண்டு பாடம் பார்க்க இருக்கின்றோம். முதல் பாடமும் இரண்டாவது பாடமும் சேர்த்து என்ன செய்து விடலாம், பார்த்து விடலாம். ஏனென்றால் இது சிறிய பாடம் என்பதனால். அல் அம்சிலத்து உதாரணங்கள். ஒன்று, ஹிந்துன் ஹுனைதத்துன், ஃபௌசுன் ஃபுவைசத்துன், தஅதுன் துஐதத்துன். ஹிந்த் என்பது ஒரு பெண்ணுடைய பெயர், ஹுனைதத் என்பது சிறிய ஹிந்தான் அர்த்தம். ஃபௌஸ் என்பது பெண்ணுடைய பெயர். ஃபௌசுன் என்பது என்ன கிடையாது, ஆஹ் வெற்றி மஸ்தர் கிடையாது, அந்த மஸ்தருடைய அர்த்தம் இல்லை. இங்க ஃபௌஸ் என்பது ஒரு பெண்ணுடைய பெயர். ஆஹ் ஃபுவைசத்துன், அதுக்கு என்ன வரணும், ஃபுவைசான்னு வரணும், அது சின்ன ஃபௌசுன்னு அர்த்தம். தஅதுன் இதுவும் ஒரு பெண்ணுடைய பெயர். துஐதத்துன் சிறிய தஅதுன்னு அர்த்தம். சரியா?
அப்ப அடுத்து பாருங்க, இரண்டாவது பகுதி, முதல் பகுதி, இரண்டாவது பகுதி. உதுனுன் உதைனத்துன் காது, உதைனத்துன்னா சிறிய காது. ஐனுன் கண், உயைனத்துன் சிறிய கண். அருளுன் நிலம், உரையலத்துன் சிறிய நிலம். அப்ப இங்கெல்லாம் கவனிங்களேன், இந்த ஹிந்து ஃபௌசு அதெல்லாம் அரபி அரபியில் பெண்களுக்கு வைக்கக்கூடிய பெயர்கள். ஆனால் பெண்களுக்கு தான் வைப்பார்கள், ஆண்களுக்கு வைக்க மாட்டார்கள். சரியா? அப்ப ஒரு மூணு எழுத்து, சரியா? ஆனா பெண்ணை குறிக்கக்கூடியதாக இருந்தால் முதலில் நாம் தனிசை ஹக்கீகி, தனிகே தனிசை மஜாசி, இதை நாம் கடந்த பாடங்களிலே கண்டிருக்கின்றோம். இங்கு இது தேவை என்பதால் அதோடைய விளக்கத்தை கூறிவிடுவோம். தனிசை ஹக்கீகி என்றால் என்ன? அசல் பெண்பால் என்றால் என்ன? ஒரு வார்த்தைக்கு உண்மையிலேயே ஆண்பால் பெண்பால் என இரு வகையும் இருந்தால் அப்பொழுது அந்த பெண்ணை குறிக்கும் பொழுது என்ன வரும்? அந்த வார்த்தைக்கு தனிசே ஹக்கீகி என்பார்கள். இப்ப இந்த ஹிந்துக்கு ஒரு பெண்ணை குறிக்கிறது, அந்த பெண்ணுக்கு எதிர்வினையாக ஆண்பால் இருக்கின்றது. அதனால இந்த ஹிந்த் என்ற வார்த்தை பெண்பால், உண்மையான தனிசே ஹக்கீகி. இன்னொன்னு இருக்கின்றது, அதுக்கு எதிராக ஒரு இப்ப ஒரு எறும்பு இருக்கிறது, ஆண் எறும்பு பெண் எறும்பு. இப்ப இரு பால் இருக்கிறதுனால இந்த பெண் எறும்பு நம்மளத்துன்னு குறிக்கும் பொழுது அது தனிசே ஹக்கீக்கி ஆகும். ஆண்பால் பெண்பால் இரண்டும் இருக்கின்றன. அப்ப எந்த இனத்திலெல்லாம் ஆண்பால் பெண்பால் என இரண்டும் இருக்கும் இருக்கிறதோ அதில் நாம் பெண்பாலை குறிக்கின்றோமோ அந்த வார்த்தை பெண்பால் ஆஹ் ஹக்கீக்கி ஆகும், தானிசே ஹக்கீக்கி ஆகும். சில வார்த்தைகள் இருக்கின்றன, அதற்கு இரண்டு இனமும் இருக்காது, ஆண்பால் பெண்பால் என இரண்டு இனமும் இருக்காது. சரியா? ஆனால் அந்த சில அந்த வார்த்தைகளை நாம் பெண்பாலில் யூஸ் பண்ணக்கூடிய பயன்படுத்தக்கூடிய வழக்கம் அரபியர்களில் இருக்கிறது. அப்ப அதுக்கு என்ன ஆண்பாலிலே பெண்பாலாக பயன்படுத்துகிறீர்கள் என்றால் அதுதான் தானிசே மஜாசி என்று அரபியில் கூறுவார்கள். இப்போ உதாரணமாக காது இருக்கு, நம்மளுக்கு கா ஆண்கள் காது இருக்குல்ல, ஆண் காது பெண் காதுன்னு இருக்கா? இல்ல, இரு பால்கள் இல்லை. அதே போல கண் இருக்கு, கண்ணு வந்து ஆண் கண் பெண் கண் இருக்கு, கண் அவ்வளவுதானே, அதுல ரெண்டு இனம் இல்லைல்ல. ஆனால் இந்த வார்த்தைகள் இரு இனம் ஆண்பால் பெண்பால் இல்லை. ஆனால் இந்த அரபியர்கள் இந்த வார்த்தைகளை பெண்பாலாக யூஸ் பண்ணியுள்ளார்கள், பயன்படுத்தியுள்ளார்கள். இந்த இந்த மாதிரி ஆண்பால் பெண்பால் இல்லாத ஒரு வார்த்தையை பெண்பாலில் பயன்படுத்தினார்கள் என்றால் அதற்கு தனிசை மஜாஸ் என்று அரபியில் கூறுவார்கள். இல்லை, இரண்டு வகையும் இருக்கின்றது, அந்த இனத்தில் ரெண்டு வகையும் ஆண்பால் பெண்பால் இரண்டுமே இருக்கின்றது. அப்பொழுது அந்த பெண்பாலை குறிப்பதற்கு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினால் தனிசை ஹக்கீகி என்பார்கள். சரியா? இதுதான் தனிசை ஹக்கீகி, தனிசை மஜாசி ஆகும். இந்த விளக்கத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இதே வார்த்தையை நம் அரபியிலே பயன்படுத்துவார்கள், தனிசை ஹக்கீகி என்றும் தனிசை மஜாசி என்றும். சரியா? அதே போல சூரியன் என்ற வார்த்தையை பாருங்கள், அதையும் பெண்பாலில் தான் என்ன செய்வார்கள், பயன்படுத்துவார்கள். ஆனா ஆண் சூரியன் பெண் சூரியன் இருக்கா? இல்லை. ஆனா அப்ப அந்த பெண்பாலாக பயன்படுத்தக்கூடிய ஷம்ஸ் என்ற வார்த்தை என்ன என்று கேட்டால் தனிசை மஜாசி என்று கூற வேண்டும். ஏனென்றால் அதுக்கு இரண்டு இனமும் இல்லை. இப்ப நம்லத்துன் என்ற வார்த்தை ஆஹ் பெண் எறும்புன்னு அர்த்தம். இது என்னது? தனிசை ஹக்கீக்கி. ஏனென்றால் ஆண் எறும்பு என்ற ஒரு ஆண் இனம் இருக்கின்றது. சரியா?
இப்ப இந்த மூணு பாத்தீங்கன்னா ஹிந்து ஒரு பெண்ணுடைய பெயர், ஃபௌஸ் என்பதும் ஒரு பெண்ணுடைய பெயர், தாத் என்பதும் ஒரு பெண்ணுடைய பெயர். இப்போ ஒரு பெண்ணுக்கு ஆப்போசிட்டா ஒரு ஆண்பால் இருக்கின்றது. அப்ப இந்த தானிஸ் எல்லாம் என்னது? தானிசே ஹக்கீக்கியாகும். சரியா? அதே போல இது பெண்ணுக்கு தான் வைப்பார்கள். இதுல தானிசுடைய தா சேர விட் இல்லை என்றாலும் சரி, இது யாருக்கு தான் குறிப்பான பெயர்? அரபியர்கள் ஆஹ் பெண்ணுக்கு தான் வைக்கக்கூடிய ஒரு பெயராக இருக்கின்றது. அதனாலதான் இது தானிசே ஹக்கீக்கி. சரி, வெளியே தா வரணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா இது பெண்ணுக்குரிய பெயர் தானே. ஆனா இது மூணும் பாருங்க, காது ஆண் காது பெண் காது இருக்கா? ஐனு கண்ணு ஆண் காது பெண் காது இருக்கா? ஆண் கண் பெண் கண் இருக்கா? அருந்தும் நிலம் ஆண் நிலம் பெண் நிலம் இருக்கா? இல்ல. இப்ப இதுவெல்லாம் இரு இளங்கள் இல்ல. ஆனா இதெல்லாம் என்னவா யூஸ் பண்ணுவாங்க? பெண் பாலா யூஸ் பண்ணுவாங்க. அப்ப இந்த வார்த்தைகள் எல்லாம் தானிசே மஜாசி என்று கூற வேண்டும். ஒரு தானீசே ஹக்கீக்கியாக இருக்கட்டும், தானீசே மஜாசியாக இருக்கட்டும், இதற்கு நாம் என்ன எடுத்தால் தஸ்கீர் எடுத்தோமே ஆனால் அந்த தானீசுடைய தா வெளியே வந்துவிடும். உனைதா, புவைசா, துஐதா, உதைனா, உயைனா, உரையிலான் அந்த தா என்ன வர வேண்டும்? தஸ்கீர் எடுக்கும் பொழுது அந்த தானீசுடைய தா சேர்க்க வேண்டும். அவ்வளவுதான் இன்னைக்கு பாடம். சரியா? வாருங்கள் பஹசு படிப்போமா? அல் பஹசு ஆய்வு. இதா தம்மல் தனி சிந்தித்தாயானால் குல்ல இஸ்மின் முகப்பரின் ஒவ்வொரு முகப்பரான இஸ்மியும் நீ சிந்தித்தாயானால் தஸ்கீருக்கிலிருந்து நாம் எதிலிருந்து நாம் தஸ்கீர் எடுக்கிறோமோ அதுதான் முகப்பர். இத முகப்பர் என்றால் என்ன என்று நாம் கடந்த பாடத்தில் பார்த்து விட்டோம். என்னது? இதுதான் முகப்பர். எது தஸ்கீர் எதிலிருந்து எடுக்கிறோமோ அதுதான் முகப்பர். ஏன் முகப்பர்னு பேர் வச்சு இதை கவனிச்சு இது பெருசுன்னால இதுக்கு முகப்பர்னு பேரை தவிர பெரிய ஹிந்து பெரிய ஃபௌஸ்ன்னு அர்த்தம் வைக்கக்கூடாது. ஹிந்து அவ்வளவுதான். எதை கவனிச்சு இது பெருசுனால முகப்பர்னு இதுக்கு அரபியில பேர் வச்சிருக்காங்க. சரியா? அப்ப ஃபி தாயிஃபத்தில் உலா முதல் பகுதியிலே ஒவ்வொரு முகப்பரான இஸ்மியை நீ சிந்தித்தாயானால் ரஅய்த நீ பார்ப்பாய் அன்னஹு சுலாசியோ நிச்சயமாக அந்த ஒவ்வொரு இஸ்மும் ஒவ்வொரு பெயர் சொல்லும் சுலாசியும் மூன்று எழுத்தை சார்ந்ததாக இருக்கிறது என்று நீ பார்ப்பாய். எல்லாம் மூன்று எழுத்து தான் முகப்பர் எல்லாம் வார்த்தைகள் எல்லாம். வன்னஹு இன்னும் அந்த முகப்பரான இஸ்மு பெயர் சொல்களாகிறது எதுல்லு அலா முஅன்னசின் ஒரு பெண்பாலின் மீது அறிவிக்கின்றன. தனீசன் ஹக்கீக்கியன் ஹக்கீக்கியான தானீஸாக ஒரு பெண்பாலின் மீது அறிவிக்கின்றது என்பதை நீ பார்ப்பாய். தானீஸ் ஹக்கீக்கி விளக்கம் கொடுத்துட்டோம்ல. அன்னஹு இன்னும் அந்த முகப்பரான இஸ்மாகிறது ஹாலின் மின் அலாமத்தி தனீசி தனீசுடைய அடையாளத்திலிருந்து காலியானதாக இருக்கிறது என்பதையும் நீ பார்ப்பாய். மூணு எழுத்தா இருக்குது. அதே போல தனிசே ஹக்கீக்காயா இருக்கு. அதே போல தனிசுடைய அடையாளமான எதுவுமே வரல, தனிசுடைய தாவம் வரல, மக்சூர் மம்துதான் அலிஃப் எதுவுமே வரல. தனிசுடைய இப்ப எந்த ஒரு அடையாளமும் இல்லாமல் காலியானதாக நீ பார்ப்பாய். இதா நதர்த்த இன்னும் நீ பார்த்தாயானால் இதா இலா குல்லி முகப்பரின் ஒவ்வொரு முகப்பரான வார்த்தையின் பக்கம் நீ பார்த்தாயானால் ஃபி சானியத்தி இரண்டாவது பகுதியிலே ஒவ்வொரு முகப்பரான வார்த்தையின் பக்கம் நீ பார்த்தையானால் ரஐத்த நீ பார்ப்பாய் அன்னஹு சுலாசியுன் நிச்சயமாக அந்த முகப்பரான வார்த்தை என்பது சுலாசியுன் மூன்று எழுத்தை சார்ந்ததாக இருக்கிறது. எதுல்லு அலா முஃப்ரதின் முஅன்னசின் தனீசன் மஜாசியன் தனீசை மஜாசியாக ஒரு பெண்பால் ஒருமையின் மீது அறிவிக்கக்கூடிய மூன்று எழுத்தை சார்ந்ததாக இருக்கிறது என்று நீ பார்ப்பாய். அன்னஹு இன்னும் நிச்சயமாக அந்த வார்த்தையாகிறது ஹாலின் அன் அலாமத்தி தனீசி பெண்பாலின் அடையாளத்தை விட்டும் நீங்கி இருப்பதாக. இந்த முக்கப்பர் நிச்சயமாக அந்த முக்கப்பரான வார்த்தை தனீசுடைய அடையாளத்தை விட்டும் நீங்கி இருப்பதாக இருக்கிறது என்பதையும் நீ பார்ப்பாய். இப்ப பாருங்க, இதுவெல்லாம் தனீசை மஜாசியாக ஆஹ் அது பெண்பால் ஒருமையின் மீது அறிவிக்கிறது. உதுனுன் ஒரு காது, ஐன் ஒரு கண் அப்படின்னு ஒருமையின் மீது அறிவிக்கிறது. சரியா? இப்போ ஒருமையின் மீது அறிவிக்கிறது. இன்னும் இதுல என்ன இல்லை, தனிசுடைய அடையாளம் எதுவுமே இல்லை, தனிசுடைய தாவும் இல்லை, மக்சூரான ஆஹ் மம்தூதான அலிஃபும் இல்லை, தனிசுடைய அலிஃபும் அது எதுவுமே வரல, அடையாளம் எதுவுமே வரல, காலியா இருக்கு என்பதையும் நீ பார்ப்பாய். வைதா நதர்த இலா தஸ்கீரி குல்லி இஸ்மி மினல் கிஸ்மைனி இரண்டு பகுதியிலிருந்து ஒவ்வொரு பெயர் சொல்லின் தஸ்கீரின் பக்கம் நீ பார்ப்பாய். ஆனால் ரஐத்த நீ பார்ப்பாய் அன்னஹு ஹுதிம பிதாஇ தனீசி தைனிசுடைய தாவை கொண்டு முடிக்கப்பட்டதாக நிச்சயமாக அந்த தஸ்கீர் ஆகிறது ஆஹ் தைனிசுடைய தாவை கொண்டு முடிக்கப்பட்டதாக நீ பார்ப்பாய். இப்ப ரெண்டு பகுதியின் தனி தஸ்கீரின் பக்கம் பார்க்கும் பொழுது எல்லாம் தாவை கொண்டு முடிக்கப்பட்டதாக நீ பார்ப்பாய். சரி, எல்லாம் தாவை கொண்டு என்னவா இருக்கு, முடிஞ்சிருக்கா? அவ்வளவுதான் சட்டம், பஸ் அவ்வளவுதான். சரியா? அல் காயிதா. இப்ப இதுல இருந்து நம்மளுக்கு தெரிஞ்சு காயிதா என்ன, சட்டம் என்ன, இருநூத்தி பன்னெண்டாவது சட்டம். இதா சுகீர் அல் இஸ்மு சுலாசியுல் முஅன்னசு தஅனீசன் ஹகீகியன் அவ் மஜாசியன் ஹகீகியான அவ்வளவுதான் பஸ் முதல் பாடம் முடிந்து விட்டது. பாருங்கள், இப்பொழுது இரண்டாம் பாடத்தை நாம் காண இருக்கிறோம். பாப்போமா? பாருங்கள், இரண்டாவது பாடம் என்ன சொல்றாங்க? பாடம் இரண்டு, தஸ்கீரு மஹ்தூஃபில் லாமி வல் ஃபாஇ. ஆஹ் லாம் கலிமா இன்னும் ஃபா கலிமா போக்கப்பட்டது வார்த்தையை தஸ்கீர் ஆக்குவது. லாம் கலிமாவோ அல்லது இன்னும் ஃபா கலிமா போக்கப்பட்ட ஒரு வார்த்தையை தஸ்கீர் ஆக்குவது, அதான் இரண்டாவது பாடம். இப்ப இந்த பாடத்துல நாம் என்ன படிக்க போறோம்னா, சில வார்த்தைகள் அரபியில் இருக்கின்றன, இரண்டு எழுத்து தான் இருக்கும். அப்புன்னு பாருங்க, ஹம்சா இருக்கு, பா இருக்கு.
அஹுன் இருக்கு, அம்சா இருக்கு, ஹா இருக்கு, தமுன் இருக்கு, தா இருக்கு, மீம் இருக்கு. இப்ப சில வார்த்தைகள் ரெண்டு எழுத்து. ஒண்ணு நம்ம தெரிஞ்சுக்கணும், அரபியில் ரெண்டு எழுத்து உள்ள இஸ்ம் என்பது கிடையாது, மூணு எழுத்து தான் அசல். சரியா? அப்படி ஒருவேளை நம்மளுக்கு இரண்டு எழுத்து இருக்கிறது என்ற நாம் ஒரு வார்த்தையை பார்த்தோமே ஆனால் அது நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், அங்கு மூன்றாம் எழுத்து ஒண்ணு போக்கப்பட்டிருக்கிறது. சரியா? இஸ்மிலே நான் சொல்கிறேன், ஹருஃபிலே இருக்கும். இஸ்மிலே என்னதான் ஒரு இஸ்ம் என்றால் அது கண்டிப்பாக என்ன இருக்க வேண்டும், மூணு எழுத்துகள் இருக்க வேண்டும். அசல் மூணு எழுத்துக்கள். தானிசுடைய இங்கே பாருங்க, இந்த தானிசுடைய தா சேர்க்காம ஜாயிதாவான எதுவுமே சேர்க்காம அசல் எழுத்துக்கள் மூணு இருக்கணும். சரி, அப்படி அசல் எழுத்துக்கள் மூணு இல்லாட்டி அங்க நம்ம முடிவு பண்ணிடணும், ஏதோ ஒண்ணு போக்கப்பட்டிருக்குன்னு என்பதை முடிவு பண்ணிட வேண்டும். சரியா? அப்ப இதுல எல்லாம் அஹுன், அபுன், தமுன் இதெல்லாம் மூ ரெண்டு எழுத்து தானே இருக்குது. அப்ப மூணாவது எழுத்து எங்கன்னு கேட்டீங்கன்னா போக்கப்பட்டிருக்கு. சரியா? அதே போல இங்கேயும் என்ன செய்யப்பட்டிருக்கு, போக்கப்பட்டிருக்கு. இங்க பின்னாடி மூணாம் எழுத்து போக்கப்பட்டிருக்கு. மூணாம் எழுத்து லாம் கலிமா தானே முதல் எழுத்து. அசல் மூணு எழுத்துல முதல் எழுத்துக்கு ஃபா கலிமான்போம், ரெண்டாவது எழுத்துக்கு ஐன் கலிமான்போம், மூணாவது எழுத்துக்கு லாம் கலிமான்போம். இப்ப இந்த மூணு இந்த மூன்றிலும் லாம் கலிமா போக்கப்பட்டிருக்கிறது. இந்த மூணிலும் ஃபா கலிமா போக்கப்பட்டிருக்கு. வாவ் என்ற ஃபா கலிமா என்ன செய்யப்பட்டிருக்கு, இந்த மூணுத்திலையும் போக்கப்பட்டிருக்கு. சரியா? இப்ப இதோடைய அர்த்தம் முதலில் பார்த்து விடுவோமா? அலம் செலுத்து உதாரணங்கள். ஒன்று, அபுன் தந்தை, உபையுன் சிறிய தந்தை, அஹுன் சகோதரன், உஹையுன் சிறிய சகோதரன், தமுன் ரத்தம், துமையும் சிறிய ரத்தம். இரண்டாவது ஐதத்துன் வாக்குறுதி, ஐதத்துன் சிறிய வாக்குறுதி, சிலத்துன் சேருதல், உசைலத்துன் சிறிய சேருதல், ஹபத்துன் பரிசு, உஹைபத்துன் சிறிய பரிசு. உம் சரியா? அப்ப அன்பளிப்பு, ஹபத்துன் அன்பளிப்பு, உஹைபத்துனா சிறிய அன்பளிப்பு. அப்ப பாருங்க, இங்க இரண்டு எழுத்து. அப்ப நான் சொன்ன மாதிரிதான் என்னது, ரெண்டு எழுத்து அரபியில் இஸ்மு வராது. அப்படி வந்திருக்குன்னா மூணாவது எழுத்து என்ன செய்யப்பட்டிருக்கு, போக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அப்ப என்ன போக்கப்பட்டிருக்குன்னு கேட்டீங்கன்னா, அந்த போக்கப்பட்டது எப்படி தெரியும்னா, நம்ம நிறைய வகையில் நம்ம அந்த போக்கப்பட்டதை அறிந்து கொள்ள முடியும். பாடத்திலே நம்ம பார்க்க போறோம், அது எப்படிலாம் நம்ம தெரிஞ்சுப்போம்னு. அதனாலதான் போக்கப்பட்டிருக்கு. இங்க வாவ் போக்கப்பட்டிருக்குது. அபுன்ல மூணாவது எழுத்து வாவ் போக்கப்பட்டிருக்கு. அது இதுல நம்ம தஸ் தஸ்னியா எடுக்கும் போதே நமக்கு தெரிஞ்சிடணும். எப்படின்னா அபைனின்னு எடுக்க மாட்டோம், அபவைனி அப்படிதான் என்ன செய்வோம், தஸ்னியா எடுப்போம். அப்ப அபுனா அபைனி அபானி தானே வரணும். ஆனா அப்படி சொல்ல மாட்டோம், அபவானி அப்படிதான் சொல்லுவோம். இப்ப அபுன் மட்டும்தான் அசல்னா அபானி தானே வந்திருக்கணும், அலிஃப் நூன் மட்டும் தானே வந்திருக்கணும். ஆனா நம்ம தஸ்னியா எடுக்கும்போது அபவானின்போம். அதே போலதான் அஹுனுக்கு இதான் ரெண்டு தான் அசல்னா அஹானி தானே வந்திருக்கணும். ஆனா நம்ம என்ன சொல்லுவோம், அஹவானி. அப்ப வாவ் அசல் அது போக்கப்பட்டிருக்கனால தானே அது கொண்டு வரோம் தஸ்னியால. சரியா? அதே போலதான் தமுன். தமுன்ல இஃப்திலாஃப் இருக்கு. வாவுன்னு சில பேர் சொல்றாங்க, யாவுன்னு சொல்றாங்க. தம ஒண்ணு வரும், தமயுன்னு வரும். சில பேர் தமவானின்னு சொல்றவங்களும் இருக்காங்க, தமயானின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. ஏதோ ஒண்ணு. ஆனா என்னது தஸ்னியா எடுக்கும்போது தமானின்னு எடுக்க மாட்டாங்க, தமவானி தமயானி. சரியா? அப்ப இதெல்லாம் என்ன செய்யப்பட்டிருக்கு? போக்கப்பட்டிருக்கிறது. இப்ப இதுவெல்லாம் மஸ்தர் ஆகும். இந்த மூணு என்னது? இது வாக்குறுதி. வஅத யஇது, இதுல இருந்தே நமக்கு தெரியும் மாலியில மூணு அசல், வாவ் ஐந்தால் வசல யசிலு. இப்ப வாவ் சாதலாம் தான் அசல், அதனாலதான் அங்க மூணு வருது. இது சீலா என்னது மஸ்தர், அதுல வாவ் போக்கப்பட்டிருக்கு. வஹப, அப்ப மாலி என்னது வஹப, அங்க வாவ் என்ன வந்திருக்கு வந்திருக்கா? இந்த மஸ்தர்ல அது போக்கப்பட்டிருக்கு. சரியா? அப்ப இங்கெல்லாம் வாவ் போக்கப்பட்டிருக்கு, அது ஃபேலை வைத்து கண்டுபிடித்தோம். இங்க நம்ம தஸ்னியா மூலம் செய்கிறோம். இந்த இஸ்முகளுக்கெல்லாம் என்னது லாம் கலிமா போக்கப்பட்டிருக்கு என்பதை காண்கிறோம். அதுதான் பாடம். லாம் கலிமா போக்கப்பட்ட வார்த்தை, ஃபா கலிமா போக்கப்பட்ட வார்த்தை, தஸ்கீர் எடுப்புதல். இப்போ இந்த மாதிரி ஒன்று போக்கப்பட்டால் இங்கே லாம் கலிமா போட்டிருக்கப்பட்டிருக்குல்ல, அதுக்கு நான் தஸ்கீர் எடுக்கும் பொழுது என்ன செய்ய வேண்டும்? சரியா? அதே போல இங்கேயும் போக்கப்பட்டு ஃபா கலிமா போக்கப்பட்டிருக்கா, அதுக்கு தஸ்கீர் எடுக்கும் பொழுது என்ன செய்ய வேண்டும்? ஒண்ணுமில்லை, அதோடைய அசலை திரும்பி கொண்டு வந்து விட வேண்டும். சரியா? அவ்வளவுதான். சரியா? வாருங்கள், இன்னும் பாடத்தை நாம் படிக்கும் பொழுது உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெளிவாகிவிடும். அல் பஹ்சு ஆய்வு. நாரிஃபு நாம் அறிவோம், அன்னஹு நிச்சயமாக விஷயமாகிறது, லா யூஜது இஸ்முன் சுனாஇயுல் உசூலி, அசல் எழுத்துக்கள் இரண்டு மட்டும் இருக்கக்கூடிய ஒரு இஸ்மு பெற்றுக்கொள்ளப்படாது என்பதை நாம் அறிவோம். ஃபி லுகத்தில் அரபி, அரபி அகராதியில், அரபி மொழியில், அரபி மொழியில் அசல் எழுத்துக்கள் இரண்டு எழுத்தையும் மட்டும் இருக்கக்கூடிய ஒரு பெயர் சொல் பெற்றுக்கொள்ளப்படாது என்பதை அறிவோம். அசல் அசல் ரெண்டு எழுத்து தான் இருக்குதுன்ற ஒரு பெயர் சொல்லே கிடையாது, பெற்றுக்கொள்ளப்படாது அரபி மொழியில என்பதை நாம் அறிவோம். அன்னஹு இன்னும் நிச்சயமாக விஷயமாகிறது, வ இன் உஜித இஸ்முன் அலா ஹர்ஃபைனி, ஆஹ் ஒரு பெயர் சொல் பெற்றுக்கொள்ளப்பட்டால், ரெண்டு எழுத்தின் மீது மட்டும் ஒரு பெயர் சொல் பெற்றுக்கொள்ளப்பட்டால், ஆஹ் பெற்றா பட் அப்ப நம்ம அப்ப மூணு எழுத்து தான் இருக்கும், ரெண்டு எழுத்துன்றது இருக்காது. ஒருவேளை ரெண்டு எழுத்தின் மீது ஒரு பெயர் சொல் பெற்றுக்கொள்ளப்பட்டாலும் ஃபலா புத்த அவசியமாகும் யகுன சாலிசு மஹதூஃபன், மூன்றாம் எழுத்து போக்கப்பட்டதாக ஆகுவது அவசியமாகும். இப்ப ரெண்டு எழுத்தின் மீது ஒரு பெயர் சொல் பெற்றுக்கொள்ளப்பட்டாலும் மூன்றாவது எழுத்து போக்கப்பட்டதாக ஆகுவது அவசியமாகும். வயுஅரஃபு இன்னும் அறியப்படும் அல் ஹர்ஃபுல் மஹதூஃபு, போக்கப்பட்ட அந்த எழுத்து அறியப்படும் பிர்ருஜூஇ இலா தஸ்னியதி, இருமையின் பக்கம் மீட்டுவதை கொண்டோ மீள்வதை கொண்டோ, அவில் ஜம்இ அவில் ஃபஅலி, பன்மையின் பக்கம் அது மீள்வதை கொண்டோ, அந்த இஸ்மு மீள்வதை கொண்டோ, அவில் ஃபஅலி ஃபஅலின் பக்கம் அது மீள்வ மீள்வதை கொண்டோ போக்கப்பட்ட ஹர்ஃப் அறியப்படும். அப்ப போக்கப்பட்ட ரெண்டு எழுத்து மட்டும் உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா மூணாவது ஒண்ணு போக்கப்பட்டிருக்கு, அது எப்படி அறியப்படும்? தஸ்னியாவின் பக்கம் அந்த வார்த்தையை மீள்வதை கொண்டோ, ஜம்இன் பக்கம் இல்லாட்டி ஃபஅலின் பக்கம் மீள்வதை கொண்டோ நாம் அறியப்படும். உந்தூர் இதன் எனவே இச்சமயத்தில் இதை படித்த நாம் அறிந்த அறிந்த பிறகு அந்த அறிந்த சமயத்தில் நீ பார், இலா குல்லி இஸ்மின், மேல சொன்னதை அறிந்த சமயத்தில் என்ன செய் பார், இலா குல்லி இஸ்மின் முகப்பரின் ஃபில் அம்சலத்தி சாபிகதி, முந்தைய உதாரணங்களிலே உள்ள முகப்பரான ஒவ்வொரு இஸ்மையும் பக்கம் பார். அப்படி முகப்பரான ஒவ்வொரு இஸ்மின் பக்கம் நீ பார்த்தாயானால் தஜிதுஹு, அந்த இஸ்மை நீ பெற்றுக்கொள்வாய். அலா அஸ்லைனி, ரெண்டு அசலின் மீது பெற்றுக்கொள்வாய். ஆஹ் ரெண்டு அசல் தானே இருக்கு, ரெண்டு அசலின் மீது பெற்றுக்கொள்வாய். சரியா? இந்த தா வந்து தனிசுடைய தா, இது என்னது, அது சாயிதாவாக இணைந்தது. சரியா? வலாக்கின்னக்கு என்றாலும் நீ தாலமுனி அறிவாய், ஃபி அம்சலத்தி துவாயிஃபத்தில் ஊலா, முதல் பகுதியின் உதாரணங்களில் நீ அறிவாய், அன்ன அபன் வ அகன், நிச்சயமாக அபன் என்னும் அகன் என்ற வார்த்தையாகிறது. இதுக்கு அர்த்தம் மேலே பார்த்ததும் தந்தை சகோதரன் அர்த்தம். சரியா? நிச்சயமாக அபன் வ அகன் என்ற வார்த்தையாகிறது. யு சன்னையானி, அது ரெட்டிப்பாக்கப்படும். அல அபவைனி வ அகவைனி, அபவைனி அகவைனி என்பதன் மீது ரெட்டிப்பாக்கப்படும். அப்ப தஸ்னியாவின் மூலம் அழிய முடியும்னாங்களே, இப்ப இங்க தஸ்னியாவின் மூலம் அரைஞ்சிட்டோமா, வாவுதான் என்னது மூணாவது எழுத்து போக்கப்பட்டிருக்குன்னு. ரெண்டு தான் அசல்னா அபைனி தானே வந்திருக்கணும், அபவைனின்னு வந்திருக்காதுல்ல. அஹ அகைனி தானே வந்திருக்கணும், அக வைனின்னு வந்திருக்காதுல்ல. இப்ப தஸ்னியாவின் மூலம் நம்மளுக்கு அறிய தெரிய நம்மளுக்கு தெரியுது வாவ் என்பது போக்கப்பட்டிருக்குன்னு. மொமின் தாலிக்க, இன்னும் அதிலிருந்து அந்த தஸ்னியா எடுத்ததிலிருந்து தஹக்கு முனி முடிவு செய்வாய், அன்னலா மஹுமா அல் மஹ்தூஃபத, நிச்சயமாக அவ்விரண்டு வார்த்தையின் போக்கப்பட்ட லாம் கலிமாவாகிறது வா உன் வாவு வாவாக இருக்கும் என்பதை நீ முடிவு செய்கிறாய். வாவ்தான் என்பதை நீ என்ன செய்கிறாய், முடிவு செய்கிறாய். ஏன்னா வாவ் தானே வந்திருக்கு தஸ்னியா எடுக்கும் போது. அப்ப லாம் கலிமா போக்கப்பட்ட அந்த லாம் கலிமா வாவ்தான் என்பதை என்ன செய்கிறாய், நீ முடிவு செய்கிறாய். அம்மா தமுன், தமுன் என்ற வார்த்தையாகிறது. ஃபபாலு லுகவியீன, சில ஆஹ் மொழி அறிஞர்கள் ஏறா கருதுகிறார்கள், அன்ன அஸ்லஹு தமயுன், தமயுன், நிச்சயமாக அந்த தமுன் என்ற வார்த்தையின் அசலாகிறது தமயுன் என்று கருதுகிறார்கள். வபாலுஹும், இன்னும் அந்த மொழி மொழி அறிஞர்கள் சிலர் யாரா கருதுகிறார்கள், அன்ன அஸ்லஹு, நிச்சயமாக அந்த தமுன் என்ற வார்த்தையின் அசலாகிறது தமவுன், தமவுன் என்று கருதுகிறார்கள். சில பேர் தமையுன் என்று கருதுகிறாங்க, சில பேர் தமவுன்றாங்க. ஏன் நீ அன்ன மினல் அரபி, ஏனென்றால் நிச்சயமாக அரபியர்களில் இருந்திருக்கிறார்கள். மின் மண் மண் சன்னாஹு அலா தமையைனி, தமையைனி என்பதின் மீது ஆஹ் அந்த வார் தமுவை இரட்டிப்பாக்கிய இரட்டிப்பாக்கின ஒருவரும் இருக்கிறார்கள். மின்ஹும், இன்னும் அந்த அரபியர்களில் இருந்து இருக்கிறார்கள். மண் சன்னாஹு, யார் அந்த தமு என்ற வார்த்தையை தமவைனி என்பதின் மீது இரட்டிப்பாக்கினார்களோ அவர்களும் இருக்கிறார்கள். யார் அந்த வார்த்தையை இரட்டிப்பாக்கின தமயைனி என்பதின் இரட்டிப்பாக்குனாங்களோ அவங்களும் இருக்காங்க. யார் அந்த வார்த்தையை தம வைனி என்று இரட்டிப்பாக்குனாங்களோ அவங்களும் இருக்காங்க. ரெண்டு வகையாவும் இருக்காங்க. ரெண்டு பேரும் அரபியர்கள் தானே, அவங்க தானே அசலு, அவங்க யூஸ் பண்றது தானே அசலு, அவங்களே ரெண்டு பேர் இருக்காங்க.
ஃபலாமுஹா.
மஹதூஃபத்துன், எனவே அந்த லாம் கலிமா, அந்த தமு என்பது வார்த்தையின் லாம் கலிமாவாகிறது மஹதூஃபத்துன் போக்கப்பட்டிருக்கிறது. அல ஐயஹாலின், அந்த ரெண்டு நிலைமையில் எந்த நிலைமையின் மீதோ பார்த்தாலும் ரெண்டு நிலை எந்த நிலைமையின் பிரகாரமும் என்னதான் லாம் கலிமா போக்கப்பட்டிருக்கு. தம எய்னியா இருக்கட்டும் தம வைனியா இருக்கட்டும் யாவோ வாவோ, ஆனா தமுன் தானே படிக்கிறோம், ஏதோ ஒண்ணு போக்கப்பட்டிருக்கு. சரியா? அது கன்ஃபார்ம் அப்படிதானே? அந்த தமு என்ற வார்த்தையின் லாம் கலிமா ஆகிறது மஹதூஃபத்துன் போக்கப்பட்டதா இருக்கு. அலா ஐ ஹாலின் எந்த அந்த ரெண்டு நிலைமையில் எந்த நிலைமையின் பிரகாரமும் போக்கப்பட்டதா இருக்கிறது. வகிய அந்த நிலைமைகளாகிறது. இம்மா யா உன் வகிய அந்த லாம் கலிமாவாகிறது. இம்மா யா உன் ஒன்று யாவாக இருக்கும், இம்மா வாவுன் இன்னும் ஒன்று வாவாக இருக்கும். ஒண்ணு யாவா இருக்கும், இல்லாட்டி வாவா இருக்கும். ஆனா என்னது போக்கப்பட்டிருக்கு கன்ஃபார்ம் அப்படிதானே? அப்ப இதுல என்ன தெரியுது? மூணு எழுத்து ரெண்டு எழுத்து வந்துச்சுன்னா மூணாவது எழுத்து ஒண்ணு போக்கப்பட்டிருக்கு. ஒரு இஸ்முக்கு ரெண்டு எழுத்து வச்சு வராது, அப்படி வந்துச்சுன்னா மூணாவது எழுத்து ஒண்ணு போக்கப்பட்டிருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். வைதா ரஜாத்த இலல் முகப்பரி, இன்னும் முக்கப்பரான வார்த்தையின் பக்கம் நீ திரும்பினாயானால் ஃபில் அம்சரத்தி துவாயிஃபத்தி சானியத்தி இரண்டாவது பகுதியின் உதாரணங்களிலே முக்கப்பரின் பக்கம் முக்கப்பரான வார்த்தையின் பக்கம் நீ திரும்பினாயானால் ஹரஃப் தண்ணி அறிந்து கொள்வாய். அன்னஃபாஹு நிச்சயமாக அந்த முக்கப்பருடைய ஃபா கலிமாவாகிறது மஹதூஃபத்துன் போக்கப்பட்டிருக்கிறது. வ அன்ன அஸ்லஹா நிச்சயமாக அந்த முக்கப்பர் அந்த ஃபா கலிமாவின் அசலாகிறது வாவுன் வாவா இருக்கும் என்பதும் நீ அறிவாய். அது அதனுடைய அசல் வாவாக இருக்கும் என்பதை நீ அறிவாய். எப்படி? பிதலீலி வஅத வ வஸல வ வஹப, வாக்குறுதி அளித்தான், சேர்ந்தான், பரிசளித்தான் அர்த்தம். இப்ப வஅத மாதியான கலிமா, இப்ப வசல இதுவும் என்னது மாலியான ஃபேலு, வஹப இதுவும் என்னது மாலியான ஃபேல். இப்ப அது மூணு எழுத்து இருக்கிறனால தான் மாலியில என்னது மூணு எழுத்து வச்சுதான் நம்ம ஃபேலை கொண்டு வரோம். அப்ப மூணு எழுத்து அசல்னால தானே என்ன செய்யறோம் மாலியில அது கொண்டு வரோம். அப்ப அதை வச்சுதான் நம்ம என்ன செய்யறோம் தெரிஞ்சுக்கிறோம். வாத வசல வஹபன்ற ஆதாரத்தை கொண்டு அந்த ஃபாக்கலிமாவின் அசலாகிறது வாவாக இருக்கிறது என்பதையும் நீ அறிந்து கொள்வாய். சும்மா பிறகு இதா ரஜஅத இலா தஸ்கீரி குல்லி இஸ்மின் மிம்மா சபக, முந்தைய ஒன்றிலிருந்து ஒவ்வொரு பெயர் சொல்லின் தஸ்கீரின் பக்கம் நீ திரும்பினாயானால் சவாஉன் அக்கானத் லாமுஹு மஹதூஃபதன் அம் ஃபாஉஹு, ஆஹ் அந்த இஸ்மின் லாம் கலிமா போக்கப்பட்டதாக ஆகியிருந்தாலும் சரியே, அல்லது அந்த இஸ்மின் ஃபா கலிமா போக்கப்பட்டிருந்தாலும் சரியே, எப்படி இருந்தாலும் சரியே, முந்தைய ஒன்றிலிருந்து ஒவ்வொரு இஸ்மின் தஸ்கீரின் பக்கம் நீ திரும்பினானால் எந்த இருக்கட்டும், ஃபா கலிமா போக்கப்பட்டதா இருக்கட்டும், அதே போல் லாம் கலிமா போக்கப்பட்டதா இருக்கட்டும், எல்லா தஸ்கீரின் பக்கம் நீ என்ன செய்தால் திரும்பினாயானால் அதன் பக்கம் திரும்பி பார்த்தனா ஆலிம்த நீ அறிந்து கொள்வாய் அன்னல் இஸ்மல்லதி பக்கிய அலா அஸ்லைனி ரெண்டு அசல் வா எழுத்தின் மீது மீதமாய் இருக்குமே தெரிப்பட்டிருக்குமே அத்தகைய பெயர் சொல்லாகிறது. நிச்சயமாக ரெண்டு அசலின் மீது தெரிப்பட்டிருக்கும் அத்தகைய பெயர் சொல்லாகிறது. என்னவாங்க யுரத்து ஹர்ஃபுல் மஹதூஃபு இந்த தஸ்கீரி, தஸ்கீரின் சமயத்தில் அந்த பெயர் சொல்லின் போக்கப்பட்ட எழுத்து மீட்டப்படும் என்பதை நீ அறிந்து கொள்வாய். தஸ்கீர் எடுக்கும் பொழுது போக்கப்பட்ட எழுத்து என்னது வந்துடும் மீட்டப்படும். இந்த வா போக்கப்பட்டுச்சு, அது என்ன செஞ்சிட்டோம் மீட்டி கொண்டு வந்துட்டோம். இந்த மூணுத்துலயும் வா வந்திருக்கா கடைசி ஸ்டார்டிங்ல, இதுல வா இல்லல்ல, அதை திருப்பி கொண்டு வந்துட்டோம். இங்க வா அப்பு வாவு போக்கப்பட்டிருக்கா, இங்க என்ன செஞ்சிருக்கோம் கடைசியில உபையுன் அப்படின்னு என்ன செஞ்சிருக்கோம் யாவா சேர்த்திருக்கோமா, ஃபுஐ வசன்ல வரணும். அப்ப உபை உன் அப்படின்னு வரணும். அந்த வாவ் என்னவாச்சு? யாவா மாறிடுச்சு. அது ஏலாலின் காரணமாக அந்த வாவ் யாவா உபை உன் வரணும், அது உபையுன் மாறிடுச்சு. காரணம் கடைசியில வாவியா ஒரே இடத்துல சேர்ந்தா அது யாவா மாத்தணும் நம்ம சட்டம் படிச்சிருக்கோம், ஏழாள் சட்டம், அதனால யாவா மாறிடுச்சு. உகை உன் வரணும், யாவா ஒரே இடத்துல வந்துச்சுன்னா அது என்ன செய்யணும்? தோதுவா மாத்திரணும். அதனால உகையுன் மாறிடுச்சு. சரியா? இது தமையுன்னா படிச்சாலும் த துமையுன் கரெக்ட். இது தம உன் படிச்சா துமை உன் வரணும். மேல சொன்ன மாதிரி தான் யாவா ஒரே இடத்துல வந்துச்சுன்னா அது யாவா மாத்தி இதுதான் செஞ்சு துமையுன் படிக்கிறோம். சரியா? அப்ப என்னது அதனுடைய அசல் மீட்டப்படும் என்பதை நாம் தெரிஞ்சுக்கணும். பாருங்க, அல் காயிதா சட்டம் ரெண்டா இருநூத்தி பதிமூணாவது சட்டம். இதா ஹுதிஃப மினல் இஸ்மில் முகப்பரி, முகப்பரான இஸ்மிலிருந்து போக்கப்பட்டால், ஹர்ஃபுன் ஒரு எழுத்து போக்கப்பட்டால், வபக்கிய அலா அஸ்லைனி இரண்டு அசலின் மீது, ரெண்டு அசலான எழுத்தின் மீது அது தெரிப்பட்டால் மீதமானால், வஜபரு ரத்துல் மஹ்தூஃபி இந்த தஸ்கீரி போக்கப்பட்டதை திருப்பி கொண்டு வருவது அவசியமாகும். இந்த தஸ்கீரி தஸ்கீரின் சமயத்தில் போக்கப்பட்ட அந்த எழுத்தை திரும்பி மீட்டுவது அவசியமாகும். அல்ஹம்துலில்லாஹ், இரண்டு சட்டத்தை பாடத்தை படுத்திட்டோம். வாருங்கள், அடுத்து ஒரு ரெண்டு பாடம் இருக்கிறது, தொடர்ந்து காண்போம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.